வணக்கம் அனைவருக்கும். தள்ளி விட்டுறாதீங்க, இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இந்துக்கள், இந்தியர்கள் தயவு செய்து இந்த பதிவை கேட்டுட்டு போங்க. சமீப காலமா இப்ப நம்ம சோசியல் மீடியால பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்து ஆலயங்களையும் சரி, இந்துக்களையும் பத்தி, இந்து சாமி சமயத்தை பத்தியோ இந்து சாமிகளையும் பத்தி ரொம்ப அசிங்கமா சோசியல் மீடியால போடுறானுங்க. யார் போடுறான்னா ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் போட்டு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்குது. சோ நம்ம இதை கடந்து போய்கிட்டே இருந்துகிட்டு இருக்கோம். கடந்து போய் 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 இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. கோயில் ஹராம்ன்றான், ஒரு செகு சன்றான்னு, செகு இல்ல அது ஒரு கட்டி கிச்சப்பு, அது ஒரு கெட்டு போன கிச்சப்பு, அது பேசுது. இப்படி பல பேர் தம்பியும் ஒருத்த அவன் ஒருத்த பேசுறான். இப்படி பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை ஜம்மரி வினோட் தொட்டு இன்ன வரைக்கும் பேசி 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 நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்கானுங்க. நம்மளும் அதை பார்த்து பல ரிப்போர்ட் எல்லாம் பண்ணி பல விஷயங்கள் பண்ணோம். சோ அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்ப இந்த கோயில் ஹராம்ன்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்மள பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறானுங்க. என்னென்ன அசிங்கப்படுத்த முடியும் நீங்க சோசியல் மீடியால பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு கோயிலும் நம்ம எத்தனை வருஷ கால காலமா நம்ம தொன்று தொன்று தொட்டு நம்ம அந்த கோயிலை பாதுகாத்துட்டு வரோம். அவனுங்க அசிங்கப்படுத்தி ஒரு நிமிஷத்துல இப்படின்ற அசிங்கப்படுத்திட்டு போறானுங்க. சோ இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும். இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், நல்லா கேட்டுக்கங்க. இது வந்து கட்சி ரீதியா பார்க்க வேணாம். இப்ப நான் கூட உரிமை கட்சி, இது முன்னெடுத்து செய்யறது உரிமை கட்சி. ஆனா கட்சி ரீதியா பார்க்க வேணாம். எந்த எந்த கட்சியில இருந்த தலைவரா இருக்கட்டும், என்ஜிஓஸ், தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஆளும் என்ன பண்ணுங்க, நாங்க சிலாங்கூர் மாநிலத்துல வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலைல பதினொன்றரை மணிக்கு கிளாங் ஐபிடியில இதை இதை சம்பந்தப்பட்டு நம்ம வந்து புகார் கொடுக்க போறோம். எல்லா என்ஜிஓ, எல்லா பார்ட்டியில இருந்து எல்லா இந்தியர்களும் இதை வந்து திரண்டு வந்து இவனுக்கு ஒரு பதிலடி நம்ம கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். ஒவ்வொரு மாநிலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய மாநிலத்துல வந்து தொலைவில் இருக்கீங்க. அங்க உள்ள மாநிலத்துல உள்ளவங்க என்ன பண்ணுங்க, இதை தொட்டு ரிப்போர்ட் பண்ணுங்க. அதிகமா ரிப்போர்ட் பண்ணுங்க, தனிப்பட்ட முறையில பண்ணுங்க, ஒரேடியா ஒட்டுமொத்தமா பண்ணாதீங்க. தனித்தனி ஐசியில தனித்தனியா பண்ணுங்க. பண்ணி ரிப்போர்ட்டை ரிப்போர்ட் நம்ம பண்ண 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 பிரஷர் அதிகரிக்கப்படும். சோ அவனுக்கு கண்டிப்பா ஒரு திண்டாக்கம் நிறுத்தாகணும். இல்ல இதுக்கு நம்மளுக்கு ஒரு முடிவு கொடுத்தாகணும். கோயில் ஹராம்னு அவனுக்கு சொல்றதை முதல்ல நிறுத்தணும். இதுக்கு நிறுத்தணும்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், எல்லாம் ஒன்றிணையணும். கட்சி ரீதியா பார்க்காதீங்க. நம்ம எல்லாம் ஹிந்து, இந்தியர், இப்படிதான் நம்ம பார்க்கணும். இது வந்து மதத்தை துணி மதத்தை வச்சு பேசுறோம், இந்தியர்கள் வச்சு திணிக்கிறோம் அப்படின்னு இல்ல. இது எல்லாம் வந்து இந்த இந்த ஒரு இந்த பேசுற இந்த அசிங்கம் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு ஆளை சுட்டு போல, நம்ம சமூகம் நாளைக்கு நம்மளோட பிள்ளைங்களை வரைக்கும் நீ அசிங்கப்படுத்துவானுங்க. இப்பயே பேசுறதெல்லாம் கேட்க முடியல. சோ ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, வைரல் பண்ணுங்க, கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. ஒரு சின்ன விஷயம் ஒண்ணு இல்ல, ஸ்டேட்டஸ்ல போடுங்க, பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க. இது நம்ம எடுக்கிற இந்த முன்னெடுப்பு அவங்களுக்கு பெரிய ஒரு எதிரொலியா இருக்கணும். கண்டிப்பா இது நம்மளால செஞ்சு முடிக்க முடியும். வெற்றி நிச்சயம்.